ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினால இந்த காலவேளை உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களும் என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்கிறேன். எல்லாம் சந்தோஷமாக இருப்பீர்கள் இந்த காலவேளை விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிற ஒரு தலைப்பு என்னன்னா, அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற காரியம். நம்ம அநேக வேளைகளிலே நாம் அவரிடம் எதிர்பார்ப்போம். இப்போ அவர் நம்மிட்ட எதிர்பார்க்கிறார். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசனைனா, சங்கீதத்தில் வருது, பலிகளும் காணிக்கையும் அல்ல அப்படின்ட்டார். அப்போ நம்ம டாபிக் முடிஞ்சு போச்சுடா, போ இப்படி பேசிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தெரியும். வேதம் அப்படித்தானே சொல்லுது. ஏன்னா நம்முடைய தலைப்புக்கும் அந்த சங்கீதத்தில் பார்க்கும்போது பலிகளும் காணிக்கையும் அல்ல, செவி கொடுப்பதையே எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி அது பார்க்குறோம் சங்கீதத்தில். அருமையான சங்கீதம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா இல்லையா? அவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைக்க மாட்டான் அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவேன் அப்படிங்கிறாரு. அவர் நித்திய ஜீவன் தருவாருன்னு சொல்லி நம்ம அவரை ஏற்றுக்கொள்கிறோம். உண்மையா இல்லையா? ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ சர்ச்சுக்கு போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா ஆலயங்களுக்கு போகிறோம். ஆலயங்களுக்கு போகும்போது ஏன் நம்ம கிறிஸ்தவனா வாழ்கிறோன்னா, நான் பரலோகத்துக்கு போகணுங்க, அப்போ நரகத்துக்கு போகக்கூடாது, ஒரு அழிவான பாதையில் போகக்கூடாது. எதுக்கு போகிறோம் ஆலயத்துக்கு அப்படின்னா, நம்ம பிரச்சனை சிலர் சொல்லுவாங்க, என் பிரச்சனையெல்லாம் தீரணுங்க, நான் அதுக்காக ஆலயத்துக்கு போகிறேன் சொல்கிறோமா? யாராவது என் பாவம் போய் பரிசுத்தமாக வாழ்வதற்கு எங்கள் பாச திட்டி என்னை சரிப்படுத்துவார், அதுக்காக போகிறேன்னு சொல்லுவோமா? நம்ம அப் எதிர்பார்ப்பு அப்படியே இருக்கும். நம்ம எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும்? போனால் பாஸ்ட் மைக் எடுத்து கொடுத்து நீ பேசு, நீ செய்தி கொடு, நீ எதா பண்ணு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளே இருக்கும். இல்லைன்னு சொல்லக்கூடாது, எதிர்பார்க்கணும். ஆ எதிர்பார்க்கணும்னா சரியில்லை. ஆகையால ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையில் திருமணமாகும் போது ஒரு எதிர்பார்ப்பு, இந்த மனுஷன் நல்லா வச்சுக்குவான், என்னை காப்பாற்றுவான், நான் விரும்புறதெல்லாம் செய்வான் அப்படின்னு கணவனை மனைவியும், மனைவி தனக்கு ஏற்றவளாக இருப்பா, எல்லாம் செய்வான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த குழந்தை காப்பாற்றும் வளர்ந்து, அந்த குழந்தை சொல்லு, எங்கள் அப்பா எனக்கு எல்லா அம்மா அப்பாவும் அம்மாவும் எனக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி தருவாங்க, ஒரு எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு மனுஷனில் படிக்கும்போது படித்து நல்ல வேலை கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. ஒரு மனுஷனுக்கு எதிர்பார்ப்பு வந்துச்சு, இன்னைக்கே நான் சிஎம் ஆயிரணும்.
எவன் சத்தா என்ன பொழைச்சா என்ன, நான் சிஎம் ஆகணும் ஒருத்தனை, அவருடைய எதிர்பார்ப்பு. அது எங்க கொண்டு வச்சிருக்குன்னு பாருங்க. எதிர்பார்ப்பு, மனிதனுடைய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்க, சர்வலோகத்தையும் படைத்த இறைவனாகிய கர்த்தர் நம்ம கிட்ட ஒரு காரியம் எதிர்பார்க்கிறார். எதுக்காக எதிர்பார்க்கிறார்னா அவருக்காக எதிர்பார்க்கிறதே கிடையாது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக அவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் உண்டு. இப்ப நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. இந்த மாசத்துல இவ்வளோ சம்பாரிச்சிடலாம், இந்த மாசத்துல இந்த வேலையை முடிச்சிடலாம், இந்த மா எதிர்பார்ப்பு இருக்கா? இருக்குதா இல்லையா? வீடு வாங்கணும் எதிர்பார்ப்பு இருக்குதா? கார் வாங்கணும் எதிர்பார்ப்பு இருக்கா? நல்ல வாழ்க்கை அமைக்கணும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதா? நல்லா படிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், ஒரு எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கணும். ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ள இல்லைன்னா அட ஒண்ணுமில்லையா, மிருகத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆ? ஒரு குட்டி நாய் கீழே விழுந்துருச்சு, ஒரு மனுஷன் அது கூப்பிடுது, அவனை போட்டு சுரண்டுது. அவன் என்னன்னு புரியாம அந்த நாயவே பார்க்குறான். அவனை துணியை பிடிச்சி இழுக்குது. என்னதான் பிரச்சனை சொல்லி பார்த்தா குழியில நாய் விழுந்துச்சு, அதனால தூக்க முடியல. அதுக்கு தெரியுது இவனை கூட்டிருந்தா எடுத்து காப்பாத்திடுவான். அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு மிருகத்துக்கு இருக்குது. எல்லா மனுஷனுக்கும் இந்த ஆன்மா உள்ள எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுபோல வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள கர்த்தர் ஒரு எதிர்பார்க்கிறார். என்ன காரியமா இருக்கும்? வாசிப்போமா? மார்க்கு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் அவர்களை நோக்கி,
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்?
ஏன் இப்படி இப்படி பயப்பட்டு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று?
ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்.
அவர்கள் மிகவும் பயந்து,
அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ,
இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகிறது
காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றும்
ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஒருவரோடு சொல்லிக் கொண்டார்கள். இங்க ஆண்டவர் தன் சகா சீசர்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பனிரெண்டு சீசர்கள் இப்ப படகுல சீசர்கள் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வரை வாசிங்களேன்.
அப்பொழுது பலத்த
அப்பொழுது பலத்த காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன்மேல் மோதி கப்பலின் பின்னணியில் அவர்
கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையா இருந்தார்.
நித்திரையே இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவது
அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள்.
அவர் எழுந்து காற்றை அதட்டி
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே அமதலார் என்றார்.
கடலை பார்த்து, இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அப்படி காற்று நின்று போய் போதும், மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இப்போ இயேசு கிறிஸ்து படகுல போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய காற்று அடிக்குது, படகு ஆடுது.
மீன் பிடிச்சு படகுல பொல போட்டினவனுக்கு பயம் வருதுன்னா அந்த காற்று நிச்சயமாக ஒரு பெரிய காற்றாக இருந்திருக்கணும். ஏன்னா கடலில் போகிறவங்க எவ்வளோ, உதாரணமாக தண்ணியை பார்த்து பயப்படுற ஆளுகளாக இருக்குது. டேமில் கொண்டு போய் நிறுத்தினா கட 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 கடன்னு ஆடுறான். டேம் அங்கே டேம் மேலே தான் நிற்கிறோம். தண்ணியில் இறங்குங்கிறான், போக மாட்டாங்கிறான். கடலில் இறங்க மாட்டாங்கிறான், ஆற்றுல இறங்க மாட்டாங்கிறான், குளத்துல இறங்க மாட்டாங்கிறான். தண்ணியை கண்டா ஒரு பயம். ஆனால் மீன் பிடிக்கிறவர்கள் தண்ணிக்குள்ளேயே பொழப்பு பார்க்குறவங்க. இப்போ பேதுருவெல்லாம் வந்து பயப்படுறான்னு நம்பவே முடியல. ஏன்னா அவன் நடுக்கடல்ல போய் தான் மீன் பிடிப்பாங்க. சும்மா அந்த சைட்லாம் பிடிக்க மாட்டாங்க, கடல் நடுவில் போயிடுவாங்களா. அப்போ நடுக்கடலும் எவ்வளோ தூரம் போகணும். அப்படி போகும்போது அலைகள் வரும், எவ்வளோ பிரச்சனை வரும். அதுக்கெல்லாம் பயந்தா மீன் பிடிச்சிருக்க முடியுமா? இப்போ அவர்கள் பயப்படுகிறார்கள். நல்ல பழக்கப்பட்டவர் தான், மீன் பிடிச்சி பழக்கப்பட்டவர் தான். புயலும் காற்றையும் பார்த்தவங்க தான். எத்தனையோ காற்றை எத்தனையோ புயலை பார்த்தாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு பயம் வருதுன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட பிரச்சனை பெருசாக இருக்குது. அவங்க பிரச்சனையை பார்த்து பயந்து ஒருத்தன் எழுப்புற, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? நீ பாட்டு தூங்குறையாப்பா, கொஞ்சம் கூட கவலை இல்லாம தூங்குற. சில வீட்டில் இடிஞ்சே போற பிரச்சனையா இருக்கும். எதையும் கண்டுக்காம மனுஷன் தூங்கிட்டு இருப்பான். சில பேர் எதையும் கண்டுக்காம சாப்பிட்டுட்டே இருப்பான், பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். என்ன பண்ணது போது போ அப்படின்னு சொல்லி, ஏங்க இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, நீங்கள் போட்டு சாப்பிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு அவன் சாப்பிட்டு இருப்பான். சில தூங்குல எழுப்புனா, இப்போ ஏமா இப்போ என்ன பிரச்சனை? இப்போ இயேசு கிறிஸ்து தூங்கிட்டு இருக்கிறாரு. உடனே கேட்கலாம், இயேசு தூங்கினாரா பாஸ்டர்? பைபிளில் போட்டிருக்குது, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உறங்குவதும் இல்லை தூங்குவதில்லையும் போட்டிருக்குது. அவர் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர், இவர் இயேசு கிறிஸ்து விட்டுரு அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட அவனா முடியல, பதில் சொல்ல முடியல. அவர் பின்னணியத்தில் என்ன பண்றான்னு பார்க்கறதுக்கு தான் படுத்திருக்கிறாரு. அவர் தூங்கின உலகமே காணாமல் போயிரு. அவர் பின்னணியில படுத்திருக்கிறார். அப்போ காற்றும் கடலும் அலைகள் வந்த உடனே நடுக்கம் வந்துருச்சு. ஆண்டவரை நாங்கள் நடிந்து நாங்கள் மடிந்து போறோம் கவலையில எழுப்புறாங்க. அப்பதான் அவர் எந்திரிச்சு காற்றையும் கடப்பத்தி இறையாது அமதலாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு காற்றை எதிர்பார்க்கிறார். ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம? அப்ப என்ன எதிர்பார்க்கிறாரு? விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். என்ன விசுவாசத்தை எதிர்பார்க்கிறாரு? ஏண்டா நீ அந்த காற்றையும் கடலில் அதட்டி இருக்கலாம் இல்லடா, என்னைய எழுப்புன அப்படிங்கிறார். இதுதான் அங்க அர்த்தம். நம்ம நினைச்சுக்கலாம். இது நமக்கு நான் இந்த செய்தி நிறைய டைம் சபையில் பேசியிருக்கிறேன், மற்ற காரணம் பேசியிருக்கிறேன். ஆவியன் சொன்னேன், இதை எடுக்க மாட்டேன், இது நிறைய டைம் நான் பேசிட்டேன் அப்படின்னு. இல்லை நீ பேசு அப்படின்னு ஆவியன் சொன்னார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வந்திருக்குது.
நம்ம பிறந்ததுல ஆயிரக்கணக்கான பிரச்சனை பார்த்துருப்போம். பிரச்சனை கண்டு பயந்துக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கும். அவ்வளோ பிரச்சனை சாதிச்சிருப்போம். உலகத்துல அதிகமான தைரியசாலி ஆனா ஆண்களா பெண்களா? அதிகமா நல்ல இந்த நம்ம பெண்களுங்கிறாங்க. அப்புறம் உலகத்திலேயே அது பயந்துதான் சொல்றாரு. சீல வரல, தைரியமா சொல்லலாம். என்ன பண்றது, அவங்க தான் எல்லாம். நல்லா கவனிச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள பெண்களுக்குள்ள ஒரு சிரிப்பு. இப்ப தெரியுதா நாங்க யாருன்னு? பிச்சிருவோம் இல்ல. ஒரு பயம் அப்படின்னா தைரியம் அப்படின்னா ஆண்களை விட பெண்கள் மிகவும் பலவான்கள். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு பலம் வேணும். அது ஆணுக்கு இல்லை, தெரியுமா உங்களுக்கு? ஆணால பெற்றெடுக்க முடியாது, பெண்ணால தான் பெற்றெடுக்க முடியும். அதனால இறைவன் பெண்ணுக்குள்ள பிரசவம் பண்ண முடியாத அந்த காரியத்தை வைத்தார். அந்த பெண் பிரசவம் பார்க்கிற அந்த நிலையில் இருக்கிற ஒரு வலி உயிர் போய் உயிர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பிரசவிக்கல, அப்படி படிச்சிருக்கிறேன், நீங்க ரொம்ப அனுசாலி மாதிரியே பேசுறாருன்னு சொல்லாதீங்க. அப்ப வேதம் சொல்லுது, பனிரெண்டு சீசர்களும் இல்ல எத்தனை பேர் படகுல இருந்தான்னு சொல்லல. இப்ப சீசர்ல ஒருத்தர் எழுதுற, ஆண்டவர் நான் செத்து போறவனுக்கு கவலை இல்லையா ஐயா, நீ தூங்குறீ ஐயான்னு. அவர் காற்றையும் கடலும் முதல் பிரச்சனையை பார்த்து அமைதாரு அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் கேட்கிறாரு, அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? உங்கள் விசுவாசம் உங்கள் விசுவாசம் இல்லாமல் போயிற்று. ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று அப்படின்னு சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, என்ன இவர் எந்திரிச்சு காற்றையும் கடலையும் அதட்டுறாரு, அப்படியே நிக்குது. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நிறைய நேர பிரச்சனைகள், இயற்கை நேரம் இயற்கையான பிரச்சனைகள், மனிதனால் உண்டாக்கப்பட்ட பிரச்சனைகள், மாந்திரிகம் செய்வனம் உண்டாக்கி மனுஷனுக்கு உண்டாக்குற பிரச்சனைகள், வானமண்டல பொல்லாத ஆவினால் பிரச்சனைகள், பிசாசின் தந்திரத்தினால போராட்டங்கள், பல விதத்துல குடும்பத்தை சேர்ந்தவங்க, நண்பர்கள், பல போராட்டம் நம்மளோட வாழ்க்கை வரும்போது எல்லாத்துக்கும் நம்ம பயந்துக்க மாட்டோம். ஆனா ஒண்ணுமே இல்லை, சில நேரத்துல சின்ன பிரச்சனைக்கு நம்ம பயப்படுத்துருவோம், நம்ம எல்லாத்தையும் மிரட்டிடுவோம். ஆனா கடங்கரம் வந்தா யோசனை பாருங்க, நம்மளை அறியாம ஒரு பயம் வரும் தெரியுமா?
ஆண்கள் என்ன செய்வாங்க நினைக்கிறீங்க? அலங்காவில் ஏமா நீ பேசி அனுப்புமான்வார். இப்போ அவர் தைரியம் வீட்டில் காட்டின தைரியம் என்ன ஆயிடுச்சு? இந்த அம்மா போய் விடு நான் பார்த்துக்கிறேன், நான் என்னன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும் அப்புறம் பார்த்துக்கணும். அவன் அந்த இந்த அம்மாட்ட என்ன பேசுறது, லேடிஸ் என்ன பேசுறது, அவன் போய் இருந்துட்டு சரி போயிடுறான். ஆனால் இங்கே காற்றும் கடலும், அவரே ஆண்டவர், அவர் படுத்திருக்கிற படகை காற்றும் கடலும் அமுக்க வருதுன்னா ஆண்டவரோட காற்றும் கடலும் தானே பெருசாக தெரியுது. இப்போ அவரே கடவுள், உன்னதமான தேவனுடைய குமாரன் படுத்திருக்கிறாரு. இப்ப காற்றும் கடலும் அமுத்துவதுன்னா யோசனை பாருங்க. அப்போ ஆண்டவோட காற்றும் கடலும் ஒரு ஆள் நம்மளை அடிக்க போங்கிறான், அவன் நம்மளோட பலவானா தான் இருக்கணும். இப்ப காற்றும் கடல் அமுத்து, அதை இப்ப சொல்றார் இறையாத அமதிலாரு அப்படிங்கிறாரு. காற்றுக்கும் கடலுக்கும் காது இருக்கா அப்படின்னா காது இருக்கு, அதனால கீழ்ப்பிடிஞ்சது, அமைதியில் ஆயிடுச்சு அப்படின்னு அநேக பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காற்றையும் கடலையும் அதட்டி விட்டு இப்போ இறங்குறாங்க. ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்னிலிருந்து நான்கு வரை வாசங்க. மார்க் ஐந்தாம் அதிகாரம்.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கரையில் உள்ள
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறைகளில் உள்ள
கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். அவர்கள் படகிலிருந்து இறங்கினவுடன்
அவர்கள் படகிலிருந்து இறங்கின உடனே
அசுத்தாவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையில் இருந்து
அசுத்த ஆவியில் ஒரு மனுஷன் பிரேத கல்லிருந்து அவருக்கு எதிர்கொண்டு வந்தான்.
அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது.
அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது.
அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாது.
அவனை சங்கிலினாலும் கட்ட ஒருவனால் கூடாதிருந்தது.
அவன் அநேக தர விலங்குகளினாலும் சங்கிலிகளாலும் கட்டப்பட்டிருந்ததும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது.
பாருங்க, அவன் அநேக தரம் விலங்கினாலும் சங்கிலினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுது. அந்த வசனத்துக்குள்ள நீங்க அப்படியே அந்த அந்த ஐந்தாம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா, நான் நேரம் டைமா இருக்காது சொல்லிடுறேன். அவன் வந்தானுங்கப்பா, ஆண்டவரே உமக்கும் எனக்கும் என்ன, காலம் வருவதற்கு முன்பு என்னை வேதனைப்படுத்தாதபடி தேவன் பேர் ஆணைங்கிறான். ஆண்டவரே என்னை ஏதாவது தொந்தரவு பண்ணிடாதீங்கன்னாரு. அவர் எங்க தொந்தரவு பண்ணார்? இப்பதான் இறங்குறாரு. கணேச எங்க கடற்கரையில் வந்து இறங்குறாரு. இறங்கி வந்தா நீ வந்தா ஓடி வர முன்னால யாரு? அந்த அசுத்தாய் பிடிச்சவன் ஓடி வரான். ஆண்டவர் உமக்கு எனக்கு அவனை தோத்த வந்தாரு. அவர் சும்மா இறங்குறாரு. அவன் பயந்து ஓடி போய் சொல்றான். அந்த வசந்தங்க அப்படியே அந்த அந்த அது படிச்சீங்கன்னா ஆண்டவர் அவனை அதட்டி இருப்பார். அமைதியில் இரு, பின்னால் வசனங்களை வரும். அவர் எங்க இப்போதானே இறங்குறாரு, எப்படி அதட்டுவாரு? எங்க அதட்டுறாரு?
காற்றையும் கடல் இறையாதுன்னு சொன்னார் பாருங்க. அவருக்கு அவனுக்கு தெரியும் பிசாசுக்கு இயேசு கிறிஸ்து கடலுடைய இறங்குவார், இறங்குனா என்னை துரத்திடுவார், இந்த மனுஷனை விடுதலாக்கிடுவார், வரக்கூடாது காற்றின் கடல் அனுப்புது. அதனாலதான் பேதுருக்கும் அந்த சீசர்களுக்கெல்லாம் இது வினோதமா இருக்குது இந்த காத்து கடல். ஏன்னா காத்து கடலையே பணகலவனுங்க. உன் வாழ்க்கையில வினோதமான சில காரியங்கள் வரும். ஐயோ இது வித்தியாசமா இருக்கு பிரச்சனை, வித்தியாசமா இருக்குது போராட்டம், வேற மாதிரி பிரச்சனை எழுப்புறாங்களே. அது இயற்கையான பிரச்சனை அல்ல. உன் ஆசீர்வாத திருடிக்குள்ள பிசாசு கிரியை செய்யுது, சம்மதமில்லாத பிரச்சனை எழுப்பிட்டு இருக்குது. உன் வாழ்க்கையின் நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வதற்கு, விடுதலை பெறுவதற்கு, நீ சமான சந்தோஷம் வாழ்வதற்கு, நீ சுகமாய் வாழ்வதற்கு, நீ ஆரோக்கியமாய் இருப்பதற்கு பல விதத்துல அது ஏதோ ஒரு விதத்துல மறைமுக செய்து. அதை தான் சொன்னார், இறையாத அமதலாரா நான் வரேன். புரியுதா உங்களுக்கு? அதை துரத்தும்படி யார்கிட்ட எதிர்பார்த்தாரு? தன்னுடைய சீசட்டை எதிர்பார்க்கிறார். ஏண்டா இது நீயே செய்யாம என்னையே செய்யற? உங்கள் விசுவாசம் என்ன ஆயிற்று? நீங்களும் அவன் ஆஃப் பண்ணிருக்கலாம் இல்ல? அந்த வெளிப்பாடு இல்லை. அப்ப தேவன் எதிர்பார்க்கிறாரு, நடக்க போற சம்பவங்களை நீ எதிர்கொள்ளும்படி, அதை ஆவிகளை அறிந்து கொள்ளும்படி நீ ஆயத்தமாகப்பட்டவனாக இருக்க வேண்டும். இது மனுஷனால் வந்த பிரச்சனையா? இது பிசாசினால் வந்த பிரச்சனையா? இல்ல நான் தப்பு செஞ்சதுனால வந்த பிரச்சனையா? எதனால என் குடும்பத்துக்குள்ள, எதனால என் வாழ்க்கைக்குள்ள, எதனால என் பிசினஸ்க்குள்ள, எதனால என் படிப்புக்குள்ள, எதனால என் குடும்பத்துல சமாஜத்துக்குள்ள வந்து கெடுதல் உண்டாகுதுன்னு சொல்லி ஆராயணும். வேதம் சொல்லுது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறான். அறியணும், ஆவிக்குரிய எல்லாவற்றையும் அறிகிறான். அப்ப ஆவிக்கு நீ ஆராய்ந்து அறியலன்னு சொன்னா நீ ஆவிக்குரியவன் அல்ல. அப்ப இயேசு என்ன எதிர்பார்க்கிறாரு? நீ ஆவிக்குரியவனாக இருக்கணும், ஆவிகளை பகுத்தறியணும். இந்த பிரச்சனை எதனால் வந்து அறியணும். உடனே தடால் புடால் முடிவெடுக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பிசினஸ்ல, நம்ம குடும்பத்துல, நான் அப்படித்தான். இந்த மாசம் போன மாசம் எனக்கு ஒரு வருமானம் கம்மி ஆயிருச்சு அப்படின்னா உட்காந்து யோசிப்பேன், எங்க எனக்கு மிஸ் ஆச்சு, யாரால மிஸ் ஆகுது, எதுக்காக மிஸ் ஆகுது, என்ன சூழ்நிலையினால மிஸ் ஆகுது, ஏன் அப்படின்னு. இவங்கனால எனக்கு ஒரு காணிக்க, இவங்கனால ஒரு காரியம் கம்ம எனக்கு ஒரு கம்மி ஆகுது, குறைச்சல் ஆகுதுன்னா யோசிப்பேன், என்ன பிரச்சனை, எதனால அந்த குடும்பத்தை அந்த பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? உன் பிசினஸ்ல உன் ஆசீர்வாதத்துல தடையாகுது, உன் வேலை வாய்ப்புல தடை, சிந்தி உட்காந்து ஏன் தொழில் சிந்த தடை, அவர் கொடுத்த பணத்தை நான் சரியா செ- செலவு பண்ணனா, இல்லை இஷ்டத்துக்கு செலவு பண்ணனா, இல்லை பொறுப்பான செலவு பண்ணாம அனாவசியமான செலவுக்கு போயிட்டனா, இல்லை பாவத்துக்கு விட்டுனா, இல்லை சோம்பேறித்தனமான வீட்டில் இருந்துட்டுனா வேலைக்கு போகாம. புரியுதா உங்களுக்கு? இல்லை என்னால் அது ஏன் அந்த சம்பாதிக்கிறதுக்கு பலன் இல்லை? ஏன் சரத்துல அப்படியே பலவீனம் வந்துச்சு? ஏன் அதனை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை? ஏன் என்னால் பரிசுத்தமா இருக்க முடியவில்லை? ஏன் என்னால் ஜெபிக்க முடியவில்லை? ஏன் என்னால் முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியல? என்னால் ஏன் அது பேய ஓட்ட முடியல? ஏன் நான் பரிசுத்தம் வாழ முடியல? எதை நான் செய்ய முடியல? எப்படி ஏன் என்னால் ஆயத்தமா ஆத்ம ஆதாயம் பண்ண முடியல? ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்தறிகிறான். நம்ம ஆராய வேண்டும், ஆராய்ந்து அறிய வேண்டும். இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு புள்ள, சின்ன குட்டி புள்ள, என்னத்தையோ சொல்றா. ஆ? ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கணும் தேவனுடைய காரியத்துல. வேதம் நமக்கு அப்படித்தான் சொல்லுது. க- அவர் கரை விட்டு இறங்குற முன்னால இந்த அலை வந்தோடனே ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சு. காற்றுங்களை பற்றி எறியாத அமதிலாரு அப்படின்னாரு. லேகின பச்சு அமராரா நான் வரேன்னு. அவனை ஒருவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சங்கிலியை கட்டினாலும் விலங்குறத பிச்சை எடுத்துருவான். உன் வாழ்க்கையில பலமான வல்லமையான பிசாசின் காரியங்களா இருக்கலாம் உன் ஆசீர்வாதத்தை தடை. ஒருவேளை உன் பலவீனப்படுத்துற வல்லமைகள் உனக்கு ரொம்ப பலமா இருக்கலாம். ஆவியானவர் பேசுறாரு, உணர்ந்து கொள்ளுங்க, கவனமா கேளுங்க. கர்த்தருடைய காரியம் உங்களுக்கு நேரம் வந்திருக்கு. ஏன் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை? ஒரு நேரம் அந்த பிசாசுடைய கிரியை உனக்கு வந்திருக்கலாம். இத்தனை நாள் வந்தது போல தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து போராட்டம், தொடர்ந்து வேதனை, தொடர்ந்து கவலை நெருக்கிட்டே இருக்கா? ஆண்டவர் வந்தாரு, அவனை பார்த்து கேட்டார். ஒன்பதாம் வசனம் சொல்லுது, அவர் அவனை நோக்கி உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன் நாங்கள். அவர் என்ன கேட்டாரு? உன் பேர் என்ன தானே கேட்டார். அவன் பேரை சொல்ல சொன்னான், நாங்கள் அநேகராக இருக்கிறபடினாலே என் பெயர் லேகியோன் என்று சொன்னான். லேகியோன்னா பதினாறாயிரம் பேர் அப்படின்னு கணக்கு சொல்றாங்க. ஒரு மனுஷனுக்குள்ள எத்தனை பிசாசு இருக்குது?